ஸ்டெர்லைட் ஆலை குறித்த வழக்கில் உச்சநீதிமன்ற பரிந்துரைப்படி தமிழ்நாடு அரசு நிபுணர் குழு அமைத்து ஆய்வு செய்ய வேண்டும் என ஸ்டெர்லைட் ஆதரவாளர்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். தூத்துக்குடியில் உள்ள ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டத்தால் கடந்த 2018ஆம் ஆண்டு மே 28ஆம் தேதி தமிழக அரசு ஆலையை மூடி சீல் வைத்தது. இந்த நிலையில் ஸ்டெர்லைட் ஆலை குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது ஆலையை மீண்டும் திறப்பது தொடர்பாக அரசு ஒரு குழு அமைத்து ஆய்வு செய்ய ஆலோசனை தெரிவிக்கப்பட்டது. இதன்படி தமிழ்நாடு அரசு குழு அமைத்து ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என ஸ்டெர்லைட் ஆலை ஆதரவாளர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். தூத்துக்குடி மக்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதால் ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க வேண்டும் எனவும் அவர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர்.
அவங்க கிட்டத்தட்ட 3 வருஷமா அவங்கள என்ன ஏதுன்னே போய் கேட்கவே இல்லையாம். அது வரைக்கும் வந்து போராட்டத்துக்காக வாங்க வாங்கன்னு போய் மக்களை திரட்டினவங்க அதுக்கப்புறம் போராட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க போராட்டத்தோட ஒரு காயமே அடையாம அவங்க சேஃபா இருந்துட்டாங்க எல்லாருமே. இதுல பாதிக்கப்பட்டது பூரா அப்பாவி மக்கள். இப்ப உண்மை நிலையை அறிஞ்சு எல்லாருமே ஸ்டெர்லைட் வேணும்னு சொல்லி மனு கொடுக்க வந்திருக்கோம். இந்த மனுவை ஏற்றுக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முதல்வருக்கு பரிந்துரை செய்யணும். இந்த கவர்மெண்ட்டும் சரி, மாவட்ட அரசாங்கம் சரி, அனைத்து கட்சிகளும் சரி, இதை வந்து அரசியல் ஆக்காம மக்களோட தூத்துக்குடி மக்களோட வாழ்வாதாரத்தை முக்கிய காரணமா கொண்டு இந்த ஆலையை திறக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
எனவே எங்களுடைய கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு நியாயமான முறையில் இன்னைக்கு கோரமண்டல் ஃபெர்டிலைசர்ல அமோனியா கசிவு வந்துச்சு சொன்னாங்க. யார் மூடினாங்க? அதுக்கு ஒரு நிபுணர் குழு போட்டாங்க. அதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தாங்க. அதுக்கு அறிக்கை கொடுத்தாங்க. அரசாங்கம் அதுபடி செயல்பட்டது. அதே அரசாங்கம் 2 மாசம் நடந்திருக்கு. இது சென்னையில் நடந்த விஷயம் தான். அதே மாதிரி ஸ்டெர்லைட்டை பொறுத்தவரையும் நீங்க ஆய்வுக்குழு மாதிரி உச்சநீதிமன்ற ஆய்வுக்குழு எந்த ஆய்வுனாலும் போடுங்க, விசாரிச்சு அதன்படி முடிவு எடுக்கட்டும். அந்த முடிவுக்கு ஆய்வுக்குழுவே கூடாது என்பதை தான் நாங்கள் இருக்கிறோம். தவிர ஆய்வுக்குழு நடத்தட்டும், அதனுடைய முடிவை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நியாயம் வெல்லும், உண்மை வெல்லும்.